Dilintasi paling belakang.
Telangana மற்றும் சென்னையில் காணாமல் போன இரண்டு சிறுமிகளை கன்னியாகுமரியில் மீட்ட Tourist Patrol போலீசார் மாவட்ட கண்காணிப்பாளர் பாராட்டு. கன்னியாகுமரி சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பிற்காக கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் R. Stalin IPS அவர்கள் ஏப்ரல் 22ஆம் தேதி Tourist Patrol திட்டத்தினை துவக்கி வைத்திருந்தார்கள். 10ஆம் தேதி காலை Tourist Patrol பணியில் இருந்தபோது இரண்டு சிறுமிகள் தனியாக சுற்றி கொண்டிருந்ததை கவனித்தனர். அவர்களை அழைத்து விசாரணை செய்தபோது அதில் 15 வயது சென்னையை சேர்ந்த சிறுமி கடந்த செப்டம்பர் மாதம் சென்னையில் தனது வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளதும், இது தொடர்பாக சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்திருப்பதும் தெரியவந்தது. மற்றொரு 18 வயது பெண் தெலுங்கானாவை சேர்ந்தவர் என்பது விசாரணையில் தெரியவந்தது. மேற்படி இரு சிறுமிகளையும் அவர்கள் குடும்பத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சிறப்பாக செயல்பட்டு இரண்டு சிறுமிகளையும் மீட்டு பாதுகாத்த Tourist Patrol போலீசாரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வெகுவாக பாராட்டினார்.